தூத்துக்குடி என்றாலே பலருக்கும் நினைவில் வருவது முத்துக்கள்தான். அந்த முத்துக்களின் ஒன்றாக பிறந்தவர்தான் வ உ சி சிதம்பரம் பிள்ளை. இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் தமிழ்நாட்டின் அடையாளமாக திகழ்ந்த வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களை பற்றி தமிழன் என்று பெருமையுடன் நினைவு கூறப்படக்கூடிய வ உ சிதம்பரனார் அவரது காலத்தில் கப்பல் என்பது வணிகத்தின் அச்சாணியாக இருந்தது என்பதை கண்டறிந்தார். பிரிட்டிஷ் ஆதிக்கவாதிகளின் பெரும் வணிகம் இந்த கப்பலின் என்பதை அறிந்த வ உ சி சுதேச கப்பல் என்பதை தற்சார்பு பொருளாதாரத்தின் வடிவமாகவே முன்னெடுத்தார். பாண்டித்துரை தேவரை தலைவராக கொண்டு கப்பல் நிறுவனம் இயக்கத் தொடங்கியது. பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய எதிர்ப்பை முதல் நோக்கமாக கொண்டு கூட்டுறவு முறையில் உருவாக்கப்பட்ட முதல் கப்பல் நிறுவனமான இது வ உ சியின் அரும் பெரும் முயற்சியில் விளைந்ததுதான். இடமிருந்து கப்பல்களை வாடகைக்கு எடுக்க வேண்டியதாக இருந்தது. சுதேசி கப்பல் நிறுவனத்தை ஆரம்பத்திலேயே ஒடுக்க நினைத்த பிரிட்டிஷ் இந்திய ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனியானது ஷாலோன் ஸ்டீமர்ஸ் கம்பெனியை வாடகைக்கு கப்பல் தரவிடாமல் தடுத்தது. அந்த நிறுவனம் கப்பல்களை வாடகைக்கு கொடுக்கும் ஒப்பந்தத்தை ரத்து செய்தது. உடனடியாக வ உ சி கொழும்பு சென்று வேறொரு கப்பலை வாடகைக்கு எடுத்து வந்தார். ஆனாலும் சொந்தமாக கப்பல் வேண்டும் என்பதால் வ உ சி வட இந்தியாவிற்கு பயணம் மேற்கொண்டார். திரும்பினால் கப்பலுடன் தான் திரும்புவேன், இல்லையெனில் கடலில் விழுந்து மாண்டு போவேன் என்று சூளுரைத்து சென்றார் வ உ சி. அதன் பிறகு எஸ். எஸ். காலியோ என்ற கப்பலுடன் திரும்பினார். அன்றைய பிரிட்டிஷ் அரசானது பிரிட்டிஷ் இந்தியா கப்பல் நிறுவனத்திற்கு ஆதரவாக மட்டுமல்ல, சுதேசி கப்பலுக்கு எதிராகவும் பல சதிகளை ஈடுபட்டது. பிரிட்டிஷ் கப்பலில் மட்டுமே பயணம் செய்ய வேண்டும் என்று அரசு அதிகாரிகளுக்கு கடிதம் அனுப்பியது. கோரல் மில் தொழிலாளர்களின் போராட்டத்தின் போது சுதேசி கப்பல் நிறுவனத்தில் புகுந்து கலெக்டர் ஆஷ் தாக்குதல் நடத்தினார். வ உ சியும் சிறையில் அடைக்கப்பட்டதால் கப்பல் நிறுவனம் மூடப்பட்டது. வ உ சி தனது சுயசரிதையில் தான் சிறைப்பட்டதற்கும் சுதேசி கப்பல் நலிவடைவதற்கும் கலெக்டர் ஆஷ் தான் காரணம் என்று பதிவு செய்துள்ளார். வ உ சியின் பிறந்த நாளில் அவருடைய திருவுருவப் படத்திற்கு அஞ்சலி செலுத்துவதை கடமையாக கொண்டு திருச்சி ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் அருகே மனிதவிடியல் பத்திரிகை ஆசிரியரும் ஃபெட்கார்ட் சவுத் இந்தியா அமைப்பின் தலைவருமான மனிதவிடியல் மோகன் அவர்களும், வல்லூறு பத்திரிகை ஆசிரியரும் ஸ்ரீரங்கம் மக்கள் நல சங்கத்தின் தலைவருமான மோகன்ராம் அவர்களும், இந்தியா நியூஸ் டுவெண்ட்டி எயிட் சேனலின் தென்னக தலைமை செய்தியாளர் சங்கர்ராமன் மற்றும் கண்ணன் அவர்களும் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். திரளாக பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.